அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் பிதற்றல் இரட்டைப் பிள்ளையார் திருப்புகழ். வேதம் வேண்டாம், சகல வித்தை வேண்டாம், கீதநாதம் வேண்டாம், ஞான நூல் வேண்டாம், ஆதி குரு புகழை மேவுகின்ற கொற்றவன் தாழ் போற்றும் திருப்புகழை கேளீர் தினம், திருப்புகழை கேளீர் தினம். எம்பெருமான் அருணகிரிநாதர் திருவடிகளை வணங்கி, சான்றோர் பெருமக்களே, இன்றைக்கு ஒரு திருப்புகழ் பாடலை பற்றி சிந்திக்கலாம் என நான் எண்ணுகிறேன். சான்றோர் பெருமக்களே, அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழில் இரட்டை பிள்ளையார் திருப்புகழ் என்று ஒரு திருப்புகழ் உள்ளது. சில பகுதிகளில் 1, 2, 3 என்று எண்ணும் பொழுது 99க்கு பிறகு 100 என சொல்ல மாட்டார்களாம். அதற்கு பதிலாக பிள்ளையார் என்று சொல்லுவார்களாம். 100 சொல்கிறதில்ல, 99 பிள்ளையார். இந்த திருப்புகழை நாம் பார்க்க போகிற திருப்புகழை 200 உயிரெழுத்துக்கள் இருக்கின்றன. மெய்யெழுத்துக்கள்லாம் விட்டுட்டோம்னா நம்ம கணக்கெடுத்தால் நாம் பார்க்க போகிற திருப்புகழில் 200 உயிரெழுத்துக்கள் உள்ளன. 100ன்னா பிள்ளையார், 200 உயிரெழுத்துக்கள் இருப்பதனால் இந்த திருப்புகழுக்கு இரட்டை பிள்ளையார் திருப்புகழ் என்று பொருளாம் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அது என்ன இரட்டை பிள்ளையார் திருப்புகழ்? சான்றோர் பெருமக்களே, அந்த திருப்புகழ் உங்கள் அனைவருக்கும் தெரிந்த திருப்புகழ் தான். கைத்தல நிறைகனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே.
முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே, முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா, அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புனம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் அக்கணம் மணமருள் பெருமாளே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே, முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா, அத்துயர் அது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புனம் அதனிட இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே பெருமாளே. எம்பெருமான் முருகப்பெருமானின் திருவடிகளை வணங்கி, அருணகிரிநாதரின் திருவடிகளை வணங்கி, சான்றோர் பெருமக்களே, மிக அழகான திருப்புகழ் இது. உங்கள் அனைவருக்கும் தெரிந்த திருப்புகழ் தான். இதில் என்ன சொல்கிறாரு? விநாயகப் பெருமான் யார்? அவர் எத்தன்மையானவர்? அவரை நாம் எப்படி வணங்க வேண்டும்? அப்படி வணங்கினால் என்ன நன்மை நமக்கு வந்து சேரும்? இதைத்தான் இந்த திருப்புகழில் அருணகிரிநாத பெருமான் மிக அழகாக நமக்கு எடுத்து சொல்லுகிறார். முருகப்பெருமான், விநாயகப் பெருமான் யாரா? சான்றோர் பெருமக்களே, விநாயகப் பெருமான் கையில் நிறைந்த கனி வைத்து கொண்டிருக்கிறார். அப்பம், அவல், பொறி இவைகளையெல்லாம் கையில் வைத்து கொண்டு அவர் உண்ணுகிறார். அவர் யானை முகத்தை உடையவர், நமது அனைவருக்கும் தெரிந்தது. அவர் யானை முகத்தை உடையவர். அப்படி யானை முகத்தை உடைய விநாயகப் பெருமானின் திருவடியை விரும்பி படிக்கின்ற அடியவரின் அறிவினில் உரைபவராம் அவர். விநாயகப் பெருமான் எங்கே இருக்கிறார்? விநாயகர் கோயில் இல்லையா? இருக்கிறார். பிள்ளையார் கோயில் இல்லையா? இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வேறு எங்கே இருக்கிறார்? அடியவர்கள் அறிவில் இருக்கிறார். அந்த அடியவர் யாரா? படிக்கணுமா? எப்படி படிக்கணும்? விநாயகப் பெருமானின் திருவடியை விரும்பி படிக்கணும். அதான் படிப்பு. அதான் வள்ளுவர் கூட சொல்லுவார், கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
படிக்கிறதுல என்னையா பயன்? இறைவனுடைய திருவடியை வணங்காமல் நீ படித்தா அதில் ஒரு பயனும் இல்லை வள்ளுவர். அதான் இங்கே அருணகிரி பெருமானும் சொல்கிறாரு. எங்கே இருக்கிறார் விநாயகப் பெருமான்? அடியவரின் அறிவில் இருக்கிறார், அன்பர்களின் அறிவில் உரைகிறார். அந்த அடியவர்கள் என்ன பண்ணுறான்? இறைவன் விநாயகப் பெருமானின் திருவடியை விரும்பி படிக்கிறான். விநாயகப் பெருமானின் திருவடியை விரும்பி படிக்கின்ற அடியவரின் அறிவினில் உரைகின்ற விநாயகப் பெருமானேன்னு நம்ம விழிச்சு நம்ம வணங்கணுமா? யானை முகத்தை உடையவன், நிறைந்த கனியையும் அவல் பொறி இதையெல்லாம் உடையவன், அப்படிப்பட்ட விரும்பி உண்ணுகின்றவன், இப்படிப்பட்ட விநாயகப் பெருமான் அடியவரின் அறிவினில் உரைகின்றவரே எம் பெருமானே என்று நாம் வணங்கணுமா? அவரை புகழ்ந்து வணங்கணுமா? வேற எப்படி வணங்கணுமா? அது மட்டும் இல்லாமல் கற்பக மரம் அது நாம் நினைப்பதை கொடுக்கும், நாம் கேட்பதை கொடுக்கும். நினைப்பதை கொடுக்கின்ற கற்பக மரத்தை போன்று அடியவர்களுக்கு அவர்கள் நினைத்ததை, அவர்கள் விரும்பியதை அளிக்கின்ற விநாயக பெருமானேன்னு நம்ம வணங்கணுமா? அது மட்டும் இல்லாமல் விநாயக பெருமான் யாரா அழகாக சொல்கிறாரு. முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. தமிழ் உலகத்திலேயே சிறந்த மொழி தமிழ். ஏழ் இசை நாடகம் என்பதை உள்ளடக்கிய முத்தமிழ் அது. அந்த முத்தமிழின் முறையினை மலைகளிலேயே முதன்மையாக விளங்குகின்ற மேருமலையில், மொழிகளிலேயே முதன்மையாக விளங்குகின்ற தமிழ் மொழியில் இந்த முத்தமிழின் முறையினை முதல் முதல் எழுதினவன் விநாயகப் பெருமானா. மேரு மலையில் முதன்மையான மலை அது. முதன்மையான மொழி நம் தமிழ் மொழி. முதன்மையான மேருமலையில் முதன்மையான தமிழ் மொழியில் இந்த முத்தமிழின் முறையினை எழுதிய விநாயக பெருமானேன்னு வணங்கணுமா. அப்புறம் என்ன சிறப்பு அவருக்கு? அவர் தந்தை சிவபெருமான் இருக்கிறாரு. ஒரு முறை அவர் திரிபுரங்களை எரிப்பதற்காக தேரில் போனார். அப்படி திரிபுரங்களை எரிப்பதற்காக தேரில் செல்லும்போது சிவபெருமான் அவசரத்தில் விநாயக பெருமானை நினைக்க மறந்து விட்டார், துதிக்க மறந்து விட்டார். அதனால் என்ன ஆச்சா, விநாயகர் அப்படியா என்னை நினைக்காமே போகிறீங்களா, தந்தை சிவபெருமான் தந்தை என்னை நினைக்காமே போகிறீங்களா என்று அந்த தேரினுடைய அச்சினை பொடி பொடியாக தூள் தூளாக்கிட்டாராம். அவ்வளோ வல்லமை படைத்தவர், அவ்வளோ வல்லமை படைத்தவர். ஆக சிவபெருமான் தேரின் அச்சினையே முறித்தவர் விநாயகப் பெருமான். அடேயப்பா விநாயகப் பெருமானே, நீங்கள் அவ்வளவு வல்லமை படைத்தவர். ஆம், அவ்வளவு வல்லமை படைத்தவன் நான் விநாயகப் பெருமான்.
அது மட்டும் இது தந்தைக்கு, அது மட்டும் இல்லாமல் தம்பிக்கு வள்ளி தேவி இன்ப ரசம் பொருந்திய இன்ப ரச நாயகியாகிய வள்ளியை மணந்தால்தான் இந்த உலகில் உள்ள அடியவர்களுக்கு பேரின்பம் அளிக்க முடியும். அதனால் உலகில் உள்ள மக்களுக்கு பேரின்பம் அளிப்பதற்காக இன்பரச நாயகியாகிய வள்ளியை அவர் மணந்து கொள்ள வேண்டும். அவர் அவளை மணந்து கொள்வதற்காக வள்ளி இருக்கின்ற திணைப்புணத்திற்கு, முருகப்பெருமான் சென்ற திணைப்புணத்திற்கு விநாயகப் பெருமான் சென்று அங்கே கன்னமதம், கபோல மதம், பீஜமதம் என சொல்லப்படுகின்ற மும்மதங்களை சொருகின்ற யானை வடிவம் கொண்டு தன் தம்பி முருகப்பெருமானுக்கு வள்ளியை அவர் மனம் புரிய வைத்தார். ஆக தந்தையின் அச்சினை முறித்தார், தம்பியின் மனத்தினை நடத்தி வைத்தார். என்ன காரணம்? தந்தை தன்னை நினைக்கவில்லை, தம்பி தன்னை நினைத்தான். அண்ணா, நீங்கள் தான் எனக்கு வள்ளியை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று தம்பி முருகப்பெருமான் வேண்டினார், முடித்து வைத்தார். ஆக நினைத்ததை முடிப்பவர் விநாயகப் பெருமான் தான். நினைத்ததை முடிப்பவர் நான் நான் சொல்லணும்னா விநாயகப் பெருமான் தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நினைப்பவருக்கு முடித்து கொடுப்பார், நினைக்காதவருக்கு துன்பம் தருவார். ஆக பெருமானின் திருவடிகளை நாம் நினைக்க வேண்டும். சான்றோர் பெருமக்களே, நாம் நினைக்க வேண்டும். அப்படி நினைப்பதனால என்னையா லாபம் நீங்கள் கேட்கலாம். எதுக்குப்பா இந்த விநாயகர் பெருமானை வணங்கணும், நமக்கு என்னையா பயன், என்னையா லாபம்? இதைத்தான் மக்கள் பெரும்பாலும் கேட்பார்கள், கேட்கிறார்கள். என்ன, வினைகள் எல்லாம் ஒழியும், வினைகள் எல்லாம் தீரும், நாம் செய்த தீவினைகள் எல்லாம் அழியும். ஆக நம் வினைகள் அழிய ஒழிய தீர விநாயகப் பெருமானின் திருவடியை நாம் வணங்க வேண்டும், வணங்க வேண்டும். ஓஹோ, அப்போ நம்ம வினை ஒழியணுன்னா விநாயகப் பெருமான் தான். ஆமாம் ஆமாம், விநாயகப் பெருமானை நாம் வணங்க வேண்டும். வேறு என்னையா சிறப்பு கேட்டல? யாரா விநாயகப் பெருமான்? யாரா? மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன். யாரா அவரு? ஊமத்தம் பூவையும் பிறை சந்திரனையும் தன் சடை முடியில் தரித்து கொண்டிருப்பவன் சிவபெருமான். அவ்வளோ சிறப்புடையவன் சிவபெருமான். அத்தகைய ஊமத்தம் பூவையும் பிறைச்சந்திரனையும் தன் சடையில் தரித்து கொண்டிருக்கிற சிவபெருமானின் தவப்புதல்வன் விநாயகப் பெருமான். அப்படிப்பட்டவன் புதல்வரே, உத்தமி உமாதேவியின் பாலகரே, உமாதேவி பெற்ற உமாதேவியின் பிள்ளையே, உத்தமி உமாதேவியின் பிள்ளையேன்னு நம்ம வணங்க, அவரை போற்றணுமா, புகழணுமா?
யானை முகத்தை உடையவனேன்னு நம்ம போற்றணுமா? மற்போர் செய்வதற்கு தேவையான நல்ல திரட்சியான தோள் வலிமை கொண்டவரேன்னு நம்ம சொல்லணுமா? மத்தள வயிறினை உடையவரே என்று நாம் போற்ற வேண்டுமா? பாராட்ட வேண்டுமா? ஆக இப்படியெல்லாம் சொல்லி விநாயகப் பெருமானின் திருவடியில் தேன் பொருந்திய மலர்களை நாம் தூவ வேண்டும். தேன் பொருந்திய மலர்களை நாம் அவர் திருவடியில் போட்டு நாம் வணங்க வேண்டும். சான்றோர் பெருமக்களே, இப்படித்தான் விநாயகப் பெருமானை நாம் வணங்க வேண்டும் என்று அருணகிரிநாத பெருமான் இந்த இரட்டை திருப்புகழ் என சொல்லப்படுகின்ற கைத்தல நிறைகனி என்கிற இந்த திருப்புகழில் மிக அழகாக விநாயகப் பெருமான் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவரை எப்படி வணங்க வேண்டும், வணங்கினால் என்ன நன்மை என்றெல்லாம் நமக்கு வகைப்படுத்தி கூறியிருக்கிறார். அத்தகைய பெருமை வாய்ந்த விநாயகப் பெருமானை நாம் வணங்கி வாழ்வில் எல்லா வளங்களையும் நாம் பெறுவோமா? நன்றி, வணக்கம்.